வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த மாதத்தில் கிரக மாற்றங்களாகப்பட்டது எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுகிறது என்பதையும், அந்த மாதத்தில் எந்த நாட்கள் சிறப்பான விரத நாட்கள் என்பதை அறிந்து கொள்வதிலும், மேலும் எத்தகைய முயற்சிகள் எடுக்கலாம், இவையெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்பதை அறிந்து கொள்வதின் மூலம் முழுமையாக இந்த மாதத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பயன்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்கும் விரத நாட்களாகப்பட்டது மிக சிறப்பாக சில மாதங்கள் அமையும், மிக சாதாரணமாக சில மாதங்கள் அமையும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக மாற்றங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. மிக சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிறது. ஏனென்றில் ஏகாதசியில் ஆரம்பித்து ஏகாதசியில் முடிகின்றது. ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு உகந்த தினமாகும். எனவே விஷ்ணு பகவானுடைய திதியிலே ஆரம்பிக்கின்ற மாதம் அவருடைய திதியில் முடிவதனால் மிக சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள், ஏற்றங்கள், வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கிறது. எனவே நாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை முதலில் கிரக மாற்றங்கள் எவ்வாறு இருக்கிறது, அதன் பிறகு உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணவிருக்கின்றோம். இறுதியாக சந்திராசிரம நாட்கள், விரத நாட்கள் எவை, உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே எந்த சித்தர்களை வழிபட்டால் மிக ஏற்றங்கள் பெற முடியும் என்பதையும் தெரிவிக்க இருக்கின்றேன். எனவே இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக பார்க்கின்ற பட்சத்தில் அனைத்து பலன்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் ராசிக்குரிய பலன்களையும், உங்களுடைய மனைவி, கணவன், குழந்தைகள் அவர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் அறிந்து கொள்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான இறை வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதத்தில் எவருக்கெல்லாம் சிறப்பான ஒரு வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசி தான் அனைத்து பேருக்கும் இருக்குமோ என்றால் நிச்சயமாக இல்லை. அவரவருக்கு வேறொரு ராசி வரலாம், இல்லை அது ஒரே ராசியும் இருக்கலாம். உங்களுக்கு இறை வழிபாடு வேறு மதியமாக இருக்கும், அவர்களுக்கு இறை வழிபாடு வேறு விதமாக இருக்கும். ஆகையால் இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் அனைத்தும் கேட்டுக்கொண்டு, மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுடைய பலன்களையும் தெரிந்து கொண்டு, தேவைப்பட்டால் அவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்வு செய்கின்றபடி கேட்டுக்கொண்டு, இனி நாம் எவ்வாறு இந்த ஏப்ரல் மாத பலன்கள் இருக்கும் என்பதை காணலாம்.
இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சனி, ராகு, கேது போன்றவர்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை ஆண்டு கொள்கையிலே. ஆனால் ஆண்டு கொள்கையிலே குரு பகவான் இந்த மாதம் அதிசாரமாக ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தனுசிலே இருக்கிறார். அங்கு அவர் ஆட்சி பெறுகிறார். பிறகு பின்னோக்கி வக்ரமாக விருச்சகத்துக்கு பெயர்ச்சியார். இவை ஆண்டு கோள்களே. மாதக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் ஏற்பட இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்று சூரிய பகவான் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு பெறுகிறார். புதனாகப்பட்டவர் மீனத்துக்கு வரும்பொழுது நீச்சம் பெறுவார். சூரியனாகப்பட்டவர் மேஷத்துக்கு வரும்பொழுது உச்சம் பெறுகிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி அன்று சுக்கிர பகவானும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இங்கு இந்த மாதத்தின் விசேஷம் என்னவென்றால் குரு ஆட்சியாகிறார். மாதத்தின் பிற்பகுதியிலே வரை அவர் ஆட்சியாக இருக்கிறார். மேலும் மாதத்தின் பிற்பகுதியிலே புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது, உச்ச சுக்கிரனாகப்பட்டவரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மேலும் சூரியனாகப்பட்டவரும் உச்சமாக ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி முதல் மிக பலமாக இருக்கிறார். எனவே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை பிற்பகுதியிலே மிக அற்புதமாக சூரியன், சுக்கிரன், புதன், குரு என்கின்ற நான்கு கிரகங்கள் மிக அதிபலமாக இருப்பதும் இந்த மாதத்தில் அவையெல்லாம் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக ஒரு கிரகம் மிக பலமாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லது செய்யும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகளாகப்பட்டது இவைதான் மாற்றங்கள். செவ்வாயாகப்பட்டவர் மாதம் முழுவதும் ரிஷபத்திலே இருக்கிறார். இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலைகளுடைய சஞ்சாரங்கள். தற்பொழுது நாம் சிம்மராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை இவையே உங்களுடைய மூலதனம். எந்த ஒரு செயலையும் எவருக்கும் அஞ்சாமல் பயப்படாமல் மிக தூரிதமாக செயல்பட்டு அவற்றிலே வெற்றியும் பெறுவீர்கள். ஏனென்றால் ராஜகிரகம் என்று அழைக்கப்படுகின்ற சூரியனை ராசியாதிபதியாக பெற்றவர்கள் நீங்கள். எனவே தான் எப்பொழுதும் துணிச்சலே துணையாக கொண்டு வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நன்மை கலந்த மாதமாகவே இருக்கின்றது. மிக பெரிய வெற்றிகள் பெறக்கூடிய மாதமாகவும் அமைந்திருக்கின்றது. மக நட்சத்திரம் நான்கு பாதமும், பூர நட்சத்திரம் நான்கு பாதமும், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் உள்ளடக்கியதே சிம்மராசி. உங்களுக்குரிய சிறை வழிபாடு சித்தர்கள் யார் என்றால் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் ஸ்ரீ ராமதேவரே போற்றி போற்றி என்று கூறி வருவதன் மூலம் வெற்றிகள் மேன்மை பெறும்.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் அம் ராமதேவரே போற்றி போற்றி என்று கூறுவது மூலம் உங்களுடைய யோகங்கள் பன்மடங்கு பெருகும். உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஓம் கிரீம் ராமதேவரே போற்றி போற்றி என்று கூறி வருவதன் மூலம் உங்களுடைய உடல்நலை ஆரோக்கியம் மேன்மை பெறும். எந்த ஒரு செயலையும் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். இந்த இறை வழிபாடை தொடர்ந்து செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை குருவாகப்பட்டவர் நான்காம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிசாரமாக வருவது உங்களுக்கான அதிர்ஷ்ட அமைப்பை மேன்மைப்படுத்துகின்றது. பஞ்சமாதிபதியான குரு பகவான் ஆட்சியாக ஐந்தாம் இடத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறுவது, குறிப்பாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு கேது சேர்க்கையாகப்பட்டது நாணத்தையும் அறிவையும் ஆற்றலையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணியாதிபதியான குரு பகவான் நாணக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற கேதுவோடு சேர்க்கை பெறுவது இந்த மாதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்ட அமைப்புகளும் யோகங்களும் கிடைக்கப்பெறுகிற லட்சுமி யோகத்தை பெறக்கூடிய தன லாபமாகப்பட்டது மிக அதிகமாக கொடுக்கல் வாங்கலிலே சிறப்பாக தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு தன வரவு திருப்திகரமாகவும், பங்கு தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாகவும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைப்பெறக்கூடிய மாதமாகவும், குரு ராசியை பார்ப்பதனால் மனதிலே நல்ல திடமான சிந்தனை, நல்ல ஆரோக்கியம் இவையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற இருக்கின்றது. இருப்பினும் ராசியாதிபதியான சூரிய பகவான் மாதத்தின் முற்பகுதியிலே எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் அவர் யாரோடையும் சேர்க்கை பெறாத ஒரு நிலையிலே அத்தகைய ரீதியிலே நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எங்கு என்றால் வாகனங்கள் ஓட்டும் பொழுது அவற்றில் எச்சரிக்கையாகவும், தீ சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையிலே இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மின்சாரம் கையாளுகின்ற பொழுதும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகுவும் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாயாலும் எல்லாவற்றிலும் யோகத்தையும் உயர்வையும் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம். பொதுவாக பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்தாலே அயல்நாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் பரிபூர்ணமாக இருக்கும். இங்கு குருவோடைய பார்வையும் பெறுவது மிக மிக சால சிறந்தது. எனவே இவையால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை பெறக்கூடிய மாதமாகவே இருக்கின்றது. ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் புதன் மாதத்தின் முற்பகுதியிலே நல்ல மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய, வெளியூருக்கு சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு யோகத்தை கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன் பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்பார்கள். எட்டாம் இடத்தில் புதன் நீச்சம் பெற்றாலும் அதன் பிறகு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்ற பிறகு நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் மற்றும் புதன் மிக சிறப்பாக இந்த மாதத்தில் பல்வேறு விதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவே இந்த மாதம் இருக்கும். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்று ராசிநாதனான சூரிய பகவான் மேஷத்தில் உச்சம் பெறுகிறார். அப்பொழுது என்னவென்றால் குரு ஆட்சி, சூரியன் உச்சம், சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சபங்க ராஜயோகம் என்ற நான்கு கிரகங்கள் மிக அற்புதமாகவும், மேலும் பதினோராம் இடத்தில் ராகுவும் மிக சிறப்பாக இருப்பதனால் பல்வேறு விதமான யோகங்கள், தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறது.
கணவன் மனைவி உறவாகப்பட்டது மிக சிறப்பாக இருக்கும். ஐந்தில் அமர்ந்திருக்கின்ற குருவால் குழந்தைகளால் மகிழ்ச்சி பெறுவீர்கள். அவர்கள் மிகப்பெரிய ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு உங்கள் ராசியின் அடிப்படையிலே இருக்கின்றது. அவர்களுடைய ராசிக்கும் நீங்கள் பலன்களை பார்த்து கொள்வதன் மூலம் முழுமையான பலன்கள் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மிக சிறப்பான மாதம் இந்த மாதம். ஆகையால் இந்த மாதத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புதிய வேலையை எதிர்பார்த்து கொண்டிருப்ப, அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருப்ப இந்த மாதம் தாராளமாக நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அவற்றில் வெற்றி பெறுவீர்கள். திருமணமான பெண்களுக்கு மிக சிறப்பான மாதமாக இருக்கின்ற அமைப்பிலே திருமணமாகாத பெண்களுக்கும் இந்த மாதத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு வந்து அதிசாரமாக வந்து குருபலம் இருப்பதனால் திருமணத்துக்கான முயற்சி தாராளமாக நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் சுபகாரியம் கைகூடும். வேலை பார்ப்பவர்கள், உத்தியோகம் பார்ப்பவர்கள் என்றால் அவற்றிலெல்லாம் உங்களுக்கு மேன்மை. பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகுவும் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாயாலும் யோகங்கள் பெறுவீர்கள். கலைத்துறை மற்றும் அரசியலிலே இருப்பவர்களுக்கு எல்லாவற்றிலும் உங்களுக்கு யோகங்கள் மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து சூரியன் உச்சமாகவும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் மிக பலமாகவும் இருப்பதும் பதினோராம் இடத்தில் ராகு இருப்பதனால் உங்கள் துறையிலே ஏற்றங்கள், பதவி பதவி கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இந்த மாதத்தை பொறுத்தவரை சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமாக பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு மற்றும் பத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாயால் பலவிதமான யோகங்களும் வெற்றிகளும் பெறக்கூடிய மாதமாகவே இருக்கின்றது. அவற்றை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தற்பொழுது நாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கான சந்திராசிரம நாட்கள் ஏப்ரல் மாதத்தில் எவை என்றால் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது இரவு ஒம்பது மணி முதல் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது காலை ஏழு முப்பது மணி வரை சந்திராசிரம நாட்கள். சந்திரனாகப்பட்டவர் உங்களுக்கு விரையாதிபதி. அவர் எட்டில் அமர்வது விபரீத ராஜயோகம் என்றாலும் அத்தகைய நாட்களிலே புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள், வீடு மாற்றுதல், வாகனம் வாங்குதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இத்தகைய நாட்களில் மனதளவில் குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படலாம். எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாடு தினம் என்று பார்க்கின்ற பொழுது முதலாவதாக ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி அமாவாசை. முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்கின்ற தினம் இவை. எனவே அன்றைய தினம் முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அதிதி திதி வருகின்றது. பித்ருக்களுக்குரிய தினமாகவே இந்த திதி வருகின்றது. எனவே அன்று பித்ருக்களை நினைத்து சிறிது நேரம் அவர்களை மனதிலே தியானித்து விட்டால் என்றுமே அவர்கள் உங்களுக்கு ஒரு கேடயமாகவும் கவசமாகவும் இருந்து எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை தற்காத்து கொள்கின்ற வகையாக அவர்களுடைய ஆசி உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மிக விசேஷம். சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கின்ற நாள் தான் சித்ரா பௌர்ணமி.
அவ்வாறு பார்க்கின்ற பொழுது சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், சூரியன் சந்திரன் இவர்களுடைய பார்வைகள் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்கின்ற பட்சத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற சந்திரன் மிக சிறந்த யோக பலன்களையும் மனதிலே தைரியத்தையும் யோகத்தையும் கொடுப்பார். எனவே அன்றைய தினம் முடிந்தால் கிரிவலம் செல்வது அல்லது வீட்டில் இருந்தபடியே சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது. இங்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அன்று கணபதி வணங்குவதும், மேலும் இந்த மாதத்தில் இன்னொரு விசேஷம் என்றால் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி சக்தி கணபதி விரதம் இருப்பதும் மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். கேது பகவானால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் இவையெல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருவோண விரதம், பெருமாளுக்குரிய தினம். விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சியும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தையும் பெறக்கூடிய நாளாகவே இந்த திருவோண நாள் வருகின்றது. அன்றைய நாளிலே மாலையிலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணு பகவானை வழிபட்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவையே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாட்டுக்குரிய தினங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த தினங்களாக இருக்கின்றது. மேலும் சஷ்டி விரதம், சப் அஷ்டமி விரதம் இவையெல்லாம் இருக்கின்றது. இவையெல்லாம் இருந்தாலும் நீங்கள் புதனை பலப்படுத்துவதற்கும் மேலும் உங்களுக்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய கணபதியோடைய வழிபாடு முறைகளையும் நான் கூறியிருக்கிறேன். அவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை நாம் உங்கள் ராசிக்குரிய ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை கண்டோம். கோச்சாரம் என்பது முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் தான். ஆனால் அவரவருடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகம் லக்னம் என்பது வரும். லக்னம் என்பதை மையப்புள்ளி அச்சாணி. அதன் அடிப்படையிலே தான் எவர் எவரெல்லாம் யோககரங்கள், எவையெல்லாம் அவயோககரங்கள், யோக தசை நடக்கின்றதா என்பதை அறியப்படும். ராசி அடிப்படையில் தான் திசைகள் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் லக்னத்தின் அடிப்படையில் தான் யோககரங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. இன்றைய நாள் நமக்கெல்லாம் கோச்சாரம். ஆனால் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஜனன ஜாதகம். இவைதான் கோச்சாரத்திற்கும் ஜனன ஜாதகத்துக்கும் உள்ள வித்தியாசம். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தான் துல்லியமாக நூறு சதவீதம் உங்களுடைய எதிர்கால பலன்களை அறிந்து கொள்ள முடியும். இதை தகுந்த ஒரு ஜோதிடம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எவ்வாறு கிரகநிலைகள் இருக்கிறது, யோகமாக, உச்சமாக, ஆட்சியாக அல்லது பகையாக, நீச்சமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிறகே உங்களுடைய பலாபலன்களை தெரிவிக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வாறு பலாபலங்கள் இருக்கிறது, தற்பொழுது எந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதன் அடிப்படையில் எந்த இறை வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை தெரிவிப்பேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே அழைக்கலாம். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். அதன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நான் ஏற்றும் புதிய வீடியோக்கள், ஜோதிட ரகசியங்கள், குபேர ரகசிய Jothidam அவையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஐஸ்வர்ய குபேர ரகசியம் இவையெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு துணுக்குகளாக இன்றைய நாள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இன்றைய நாள் எவ்வாறு விசேஷமான நாள் என்பதையும் தெரிவிப்பேன். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் நன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.